இப்போ வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப் எல்லாம் போட்டிருக்காங்க, லாஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய கட் ஆஃப் வந்து உதாரணத்துக்கு இப்போ 185 மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க கட் ஆஃப். அப்போது போன வருஷம் 100 ஒரு நல்ல காலேஜ் வந்து டாப் காலேஜ் கிடைச்சது, செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ். இப்போ வந்து கவுன்சிலிங் அலாட் ஆச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்க. இந்த ஃபைனல், அதாவது இந்த provisional allotment, first tentative allotment, provisional allotment கொடுத்த பிறகு டைம் கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து அந்த அந்த அவங்க அந்த பிரிண்ட் அவுட் ஷீட்டில் வந்து இவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு வந்திருந்தது. சாய்ஸ் நம்பர் 2 அப்படின்னு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 200-300 சாய்ஸ் எழுதணும். ஸோ புரியுதுங்களா எவ்வளோ ஒர்க் இருக்குது? இப்போ அந்த A4 ஷீட்டில் நீங்கள் ஒரு 100-200 சாய்ஸ் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகுது. இன்றைக்கி சப்போஸ் நாளைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா நாளைக்கு காலையில் தைரியமாக உட்காந்துட்டு அந்த A4 ஷீட்டை வச்சுட்டு நீட்டாக வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து சாய்ஸ் ஃபில்லப் பண்ணலாம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Jayaprakash Gandhi, career consultant analyst. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸுக்கு ஆஸ்பயர் பண்ணிட்டு இருப்பீங்க. சார் இப்போ வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு, சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் வந்து அவங்க ரேண்டம் நம்பர் கொடுப்பாங்க. ரேண்டம் நம்பர் கொடுத்த பிறகு வந்து ரேங்க் போடுவாங்க. ரேங்க் கொடுக்கும்போது எப்போ எந்த டைமில் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை ரவுண்ட்ஸு, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 ரவுண்ட் நடத்துனாங்க. போன வருஷம் 3 ரவுண்ட்லேயே முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த வருஷம் 3 ரவுண்ட்ஸ் இல்லைன்னா 4 ரவுண்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து நாம் வந்து கவனிக்க வேண்டியது வந்து உங்களுக்கு என்னைக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்கிறது, கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறது, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இருக்கீங்களா, செகண்ட் ரவுண்டில் இருக்கீங்களா, தேர்ட் ரவுண்டில் இருக்கீங்களா, இது வந்து நம்ம ரேங்க் கொடுக்கும்போதே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இந்த neet உருடைய சர்ச்சைகள் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ரேங்க் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் ஷெட்யூல் போடலாம். இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. But wait for the official government announcement. இப்போ வந்து உதாரணத்துக்கு இந்த சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுறது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸில், ஓகே சார் எனக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துருச்சு இல்லை செகண்ட் ரவுண்ட் வந்துருச்சு, எப்படி சாய்ஸ் ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கு இது வந்து தெரிய வேண்டியிருக்கு. சில நுணுக்கங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து நிறைய ப்ரீ பிளானிங் சொல்லுவோம். ஆனால் இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, never fail to plan unless you plan to fail அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வந்து நிறைய பேர் என்ன தெரியுமா தப்பு பண்ணுறீங்க, சரி கவுன்சிலிங் வந்து ஓப்பன் ஆகுது, நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகுது, நம்ம இம்மிடியட்டாக வந்து அப்படியே நம்ம மைண்ட்குள்ளாரே இருக்குது, நம்ம வந்து உட்காந்து சாய்ஸ் கொடுத்துடலாம். கண்டிப்பாக கிடையாது. You need to really prepare quite a bit.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டைமில் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து you need to prepare, pre plan something. இப்போ வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப் எல்லாம் போட்டிருக்காங்க, லாஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய கட் ஆஃப் வந்து உதாரணத்துக்கு இப்போ 185 மார்க் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க கட் ஆஃப். அப்போது போன வருஷம் 182 டு 188க்கு என்னென்ன காலேஜஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதில் போய் வந்து ஒரு சீரியஸாக உங்களுடைய இப்போ கட் ஆஃபுக்கு +or -3 marks போட்டு என்னென்ன காலேஜ் கிடைக்குன்னு வரிசையாக எழுதுங்க. அதில் வந்து என்னென்ன காலேஜ் you are preferring. சில காலேஜஸ் ரொம்ப தூரத்தில் இருக்கலாம், இல்லை வந்து ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கலாம். அப்படிலாம் இருக்கும்போது அந்த காலேஜை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க. அப்புறம் அந்த காலேஜ் லிஸ்ட்டை ஒரு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 colleges short list பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பெரிய ஷீட்டில் வந்து அந்த காலேஜ் பேர், college code. College code is very important. ஒரே பேரில் வந்து நிறைய காலேஜஸ் வந்து இருக்கிறதுனால college code is very important. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு எழுதணும். அப்படியே வரிசைப்படுத்தி, உதாரணத்துக்கு college A, college B, college C, college D, college E, அது என்ன காலேஜ் கோடு, அவங்களுடைய என்னென்ன கோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லா கோர்ஸும் எழுதணும். அதில் என்னென்ன கோர்ஸ் வந்து அக்ரிடேட் ஆயிருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு ஒரு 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 சிம்பிள் மாதிரி கொடுங்க, ஒரு ஸ்டார் மாதிரி கொடுங்க. அடுத்தது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து அந்த ஒவ்வொரு காலேஜுக்குமே நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ண காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. சார், நான் கவுன்சிலிங்கில் வந்து வந்தால் எவ்வளோ ஃபீஸு, அடிஷ்னல் ஃபீஸ் எவ்வளோ, ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ, என்ன இந்த மாதிரி நிறைய, அதாவது இந்த ஃபீஸ் சார்ந்த நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா ஆச்சு, ஏன்னா இதெல்லாம் நாங்கள் பார்க்கறோம் ஒவ்வொரு வருஷம், அந்த அனுபவத்தில் தான் நாங்கள் வந்து சொல்கிறது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து போன வருஷம் 192 கட் ஆஃப், அவருக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கல, ஒரு நல்ல காலேஜ் வந்து டாப் காலேஜ் கிடைச்சது, செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ். இப்போ வந்து கவுன்சிலிங் அலாட் ஆச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்க. இந்த ஃபைனல், அதாவது இந்த provisional allotment, first tentative allotment, provisional allotment கொடுத்த பிறகு டைம் கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து அந்த அந்த அவங்க அந்த பிரிண்ட் அவுட் ஷீட்டில் வந்து இவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு வந்திருந்தது. அங்கே போய் கடைசி நேரத்தில், ஏன்னா அவங்க வந்து கடைசி அந்த ஒரு 6 நாள் டைம் கொடுக்குறாங்கன்னா 6வது நாள் வந்து போய் அங்கே வந்து ஃபீஸ் கட்டுறதுக்காக அவங்க அப்பாவும் அந்த பையனும் போகிறாங்க. அப்போ காலேஜ்காரங்க சொல்கிறாங்க, சார் இது வந்து ஃபீஸ் வந்து கவர்மெண்ட் சொல்கிறது வந்து இவ்வளோ ஃபீஸு, பட் அடிஷ்னலாக நாங்கள் ஒரு 80,000 ரூபா வாங்குறோம், இந்த மாதிரி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ பணம் சடனாக வந்து 2 மணி நேரத்தில் ஒரு 80,000 ரூபா புரட்ட முடியாது எல்லாத்துனாலுமே. அந்த பையன் இப்போ ஜாயின் பண்ண முடியல கடைசியில். இப்போ இந்த வருஷம் திரும்பி ஜாயின் பண்ணுறாரு, ஐ மீன் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறாரு. அப்போ நம்ம இது எதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கிறது கிடையாது. ஸோ தயவு செய்து நீங்கள் சாய்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த காலேஜ் அட்டன் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு உங்கள் பேரண்ட்ஸுக்கும் தெரியணும், உங்களுக்கும் தெரியணும். அதுதான் இந்த லிஸ்ட்டு போடும்போது லாஸ்ட்டு காலத்தில் ஒவ்வொரு காலேஜும் ஃபோன் பண்ணி கவுன்சிலிங் மூலமாக வந்தால் எவ்வளோ ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ, பிளேஸ்மெண்ட்டுக்கு தனியாக வாங்குறீங்களா, அப்புறம் அடிஷ்னல் ஃபீஸ் ஏதாச்சும் இருக்கா, அதாவது லஞ்ச் அவங்களே கொடுத்தா எவ்வளோ ஃபீஸு, இது எல்லாமே நிறைய எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு, எந்த முறையில் கட்டணும், ரெண்டு வருஷத்துக்கு 2 தடவை கட்டணுமா செமஸ்டர் வைஸ், இல்லை ஒரே ஃபீஸ் ஒரே டைமில் கட்டணுமா, ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரே டைமில் கட்டணுமா, இப்படி எதுவுமே நம்ம பார்த்துக்கிறது கிடையாது. கடைசி நேரத்தில் வந்து கஷ்டப்படுறது. அதுக்கப்புறம் வந்து பேங்க் லோன் அப்படிலாம் கிடையாது. அந்த பேங்க் லோன் பற்றியும் கடைசியில் பேசலாம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன கோர்ஸ் கொடுப்பாங்க, எவ்வளோ ஃபீஸ் வாங்கினான்னு ஃபஸ்ட்டு அது எழுதணும். அப்புறம் உங்களுக்கு என்னென்ன முக்கியம் கோர்ஸ். சார் நான் வந்து கண்டிப்பாக மெக்கானிக்கலோ சிவிலோ ப்ரொடக்ஷனோ எடுக்க போகிறதில்ல. சப்போஸ் அந்த காலேஜில் ஆஃபர் பண்ணால் அதெல்லாம் அடிச்சிருங்க. எது எது நீங்கள் படிக்க விரும்பலையோ அது எல்லாமே அந்த என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணால் அதெல்லாம் அடிச்சிருங்க. அப்புறம் வந்து மீதி கோர்ஸ் இருக்கும். அதில் first preference courses, second preference. Sir நான் வந்து ஃபஸ்ட்டு மெயினாக வந்து ECE, triple E, computer science. Second preference வந்து நான் artificial intelligence, electronics electronics with VLSI design இந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் ஒரு மார்க். ஃபஸ்ட்டு செகண்ட் ஒரு காலேஜில் top first 3 preference, second 3 preference அந்த மாதிரி இது எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு A4 sheet எடுத்துகிட்டு நீங்கள் வந்து choice number 1 college name, college code, என்ன பிரான்ச், சாய்ஸ் நம்பர் 2 அப்படின்னு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 200-300 சாய்ஸ் எழுதணும். ஸோ புரியுதுங்களா எவ்வளோ ஒர்க் இருக்குது. இப்போ அந்த A4 ஷீட்டில் நீங்கள் ஒரு 100-200 சாய்ஸ் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகுது. இன்றைக்கி சப்போஸ் நாளைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா நாளைக்கு காலையில் தைரியமாக உட்காந்துட்டு அந்த A4 ஷீட்டை வச்சுட்டு நீட்டாக வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து சாய்ஸ் ஃபில்அப் பண்ணலாம். இது இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்ம இப்போ இது இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணலன்னா ஓகே நான் சாய்ஸ் நம்பர் 1 2 3 கொடுத்தேன்னா ஐயோ நான் இந்த சாய்ஸ் எப்படி கொடுத்துருக்கலாமே தோணும். திரும்பி எல்லாமே எல்லாம் வந்து பண்ணலாம். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் மிஸ் பண்ணிடுவோம். அதாவது அந்த டென்ஷனில் இருக்கு பாருங்க, அந்த சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ டென்ஷன் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால சாய்ஸ் ஃபில்லிங்கில் சாய்ஸ் நம்ம என்ன கொடுக்குறோங்கிறது you need to really plan very well. So A4 ஷீட்டில் முதல்ல எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து தயவு செய்து நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்லேயே நீங்களே லேப்டாப் வச்சு பண்ணுறது அதுதான் பெஸ்ட்டு. என்றைக்குமே உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு இல்லை உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு தனியார் ப்ரௌசிங் சென்டர்லேயோ ஒரு காலேஜுக்கு வந்து கூப்பிடுறாங்க நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தயவு செய்து அது உங்கள் ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொல்வேன். ஒன்றா நீங்கள் பண்ணுங்க, முடியலையா டிஎஃப்சி சென்டருக்கு போங்க. டிஎஃப்சி சென்டரில் போய் நீங்கள் சாய்ஸ் ஃபில்அப் பண்ணிக்கலாம். பட் ஒரே ஒரு விஷயம், டிஎஃப்சி சென்டருக்கு நீங்கள் சாய்ஸ் ஃபில்அப் பண்ண போகும்போது கண்டிப்பாக எந்த ரிஜிஸ்டர் மொபைல் நீங்கள் அந்த கொடுத்துருக்கீங்களோ டிஎன்ஏ கவுன்சிலிங்க்கு அந்த மொபைல் கூட எடுத்துகிட்டு போகணும். இது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் நடந்த விஷயமே தான் நான் சொல்கிறேன்.
ஒரு எப்போவுமே நான் வந்து ஜோவியலாக சொல்லுவேன், எல்லா வீட்லேயும் மீனாட்சி ஆட்சி கொடி கட்டி பறக்குது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ அம்மாவும் பையனும் போகிறாங்க சாய்ஸ் ஃபில்லிங் டிஎஃப்சி சென்டரு. அவங்க கொடுத்த மொபைல் நம்பர் வந்து அவங்களுடைய அப்பா, அந்த பையனுடைய அப்பா நம்பரு. அப்பா ஆஃபீஸில் இருப்பார், சைலண்டில் போட்டிருப்பார். இவன் எல்லாம் சாய்ஸ் ஃபில்லப் பண்ணி அது அந்த ஓடிபிக்கு வரும். ஓடிபி எங்கே போகிறோம்? ரிஜிஸ்டர்ட் மொபைலுக்கு தான் போகும். அவங்க அப்பா வந்து சைலண்ட் மோடில் இருப்பாங்க, அது தெரியாது, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. இது நடந்த விஷயமே சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டோம். ஸோ தயவு செய்து வந்து நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு சாய்ஸ் ஃபில்அப் பண்ணும்போது, இல்லை நீங்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் ஒரு மாற்றம் பண்ணணுமா, அல்லது வந்து ஒரு சேஞ்ச் பண்ணணுமா, ஒரு சர்டிஃபிகேட் அடிஷ்னலாக நீங்கள் அப்லோட் பண்ணணுமா, தயவு செய்து நீங்கள் வந்து எது பண்ணாலும் அந்த இல்லை வீட்டிலேருந்து பண்ணாலும் சரி, டிஎஃப்சி சென்டருக்கு போனாலும் சரி, தயவு செய்து வந்து எப்போவுமே அந்த ரிஜிஸ்டர்ட் மொபைல் உங்கள் கூட இருக்கணும். அது ஆக்டிவாக இருக்கணும், சார்ஜ் போட்டு வைக்கணும். சார்ஜ் இல்லாமல் சைலண்ட் மோட்லேயோ அல்லது வந்து ட்ரை அவுட் ஆன மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா எப்போ வேணால் மெசேஜ் வரலாம். ஸோ இது வந்து you should be very careful. So wish you all the very best. Thank you very much.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.